ஹலோ வீவர்ஸ், chinna marumagal new promo. Tamil Selvi வந்து எக்ஸாம் எழுதுனத்தில் வந்து மாவட்டத்திலே முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்கன்ற மாதிரி வந்து மீடியாக்காரங்க எல்லாருமே தமிழ் செல்வியோட வீட்டுக்கிட்ட நிற்கிறாங்க. என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கீங்க? தமிழ் செல்வின்றவங்க மாவட்டத்திலே வந்து முதல் மார்க் எடுத்திருக்காங்க, அதனால தான் அவங்கள நாங்கள் பேட்டி எடுக்க வந்திருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கள வர சொல்லுங்கன்னுவாங்க. உடனே வந்து மாமா, இந்த தமிழ் செல்வி என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? என்ன பண்ணியிருக்கா மாமா? நம்ம அவ்வளோ சொல்லியோ எக்ஸாமை நல்லா எழுதிட்டு வந்திருக்கோம் மாமா, சாதாரணமாக பாஸ் ஆயிருந்தா கூட பரவாயில்ல, மாவட்டத்திலே முதல் மார்க் இவ தான் மாமா அப்படின்றாங்க. மீடியாக்காரங்க வந்திருக்காங்கன்னோடனே தமிழ் செல்விக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாம் வந்து இந்த அளவுக்கு வந்து இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல இங்கே பாருங்க மாமா, பேட்டி எடுக்கிறவங்க கிட்ட வந்து என்னால் வந்து இது மாதிரி எல்லாம் மேற்கொண்டு படிக்க முடியாது, நான் கன்சீவாக இருக்கேன், இதை நான் வந்து தடை பண்ணிக்கிறேன்ற மாதிரி இவ வாயால் சொல்லுன்ட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. என்ன சொல்கிறது புரிஞ்சிச்சா? வந்து அந்த இடத்துல இதே மாதிரி சொல்லுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழ் செல்வி பேட்டி எடுக்கிறவங்க முன்னாடி நின்றுட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. தமிழ் செல்வி என்ன சொல்ல போகிறாங்க? இதற்கொண்டு நம்ம மறுபடியும் படிக்க போகிறோன்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை இதோட இந்த படிப்பை நிப்பாட்டிக்க போகிறேன்னு சொல்ல போகிறாங்களா? தமிழ் செல்வியுடைய முடிவு என்ன அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.